ஆண்டவர் ஜெபத்துக்கு பதில் தர மாட்டார்னா நம்மள அந்த காரியத்துக்காக தொடர்ந்து ஜெபிக்க வைக்கவே மாட்டார். இதுதான் உண்மை. சில கா அழுது ஜெபம் பண்ண வச்சாச்சு, போராடி ஜெபம் பண்ண வைக்கிறார். எப்படி இல்லாம ஜெபம் பண்ண வைக்கிற பதில் மட்டும் வர மாட்டேங்குது. ஜெபம் பண்ண வைக்கிறார்ல, இல்லைன்னா நம்ம ஜெபத்தை ஸ்டாப் பண்ணிடுவார். நீங்க சில காரியத்துக்காக எவ்வளவு தலையிலனாலும் ஜெபம் பண்ண முடியாது. பண்ணலாம், கஷ்டப்பட்டு சும்மா உதடளவுல ஜெபம் பண்ணலாம், மனசை தட்டி ஜெபம் பண்ணவே முடியாது. ஆமென். ஆனா சில காரியத்துக்காக ஜெபம் பண்ணும்போது நம்ம அந்த பாயிண்ட் எடுக்கும் போதே அப்படி நெஞ்செல்லாம் தாவீது சொல்றார்ல, முப்பத்தைந்தாவது சங்கீதம் பதிமூணாவது வசனத்துல, அவர்கள் வியாதியா இருந்த போது நான் உபவாசம் பண்ணி என் ஆத்துமாவை உபத்திரவப்படுத்தினேன்னு சொல்றார். என் ஜெபமும் என் மடியிலே திரும்பி வந்து ஒரு ஆன்சர்ல ஒரு சமாதானமும் இல்லை. நம்முடைய ஜெபம் தேவன் அங்கீகரிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அடையாளம் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் அடையாளம் என்ன தெரியுமா? நம்ம ஜெபிக்கிறது. அடுத்த அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு சமாதானம். ஒருத்தங்க கிட்ட ஒரு மேட்டரை சொல்லணும்னு வரோம், அந்த மேட்டர் அவ்வளோத்தையும் சொல்லிட்டோம்னா சொல்லிட்டோம்ப்பா, சமாதானம். இது வந்து என் ஜெபம் என் மடியில திரும்பி வந்தது. அதுக்கு மேல ஜெபம் பண்ண முடியாது. லைன் கிடைக்கலன்னு தெரிஞ்சா நம்ம போனை வச்சுட்டு சும்மா பேச முடியுமா? லைன் கிடைக்கல, நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரிங் ஆகிட்டு இருக்கும்போதே ஹலோ எப்படி இருக்கீங்க யாராவது கேட்போமா? நம்ம ஜெபம் அப்படிதான் இருக்கு. மோசே பாருங்க, மோசே வந்து அழு கெஞ்சியெல்லாம் ஜெபம் பண்றக்கூடிய ஆளு, பல நாட்கள் ஜெபம் பண்ணக்கூடிய ஆளு. ஆனா இந்த கானானுக்கு மோசேயை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டார். இந்த மோசே போய் ஆண்டவர்கிட்ட வேண்டி கொண்டான்னு சொல்லப்பட்டிருக்கு. உபாகமம் மூணாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்துல, நான் கடந்து போய் யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள அந்த நல்ல தேசத்தையும் அந்த நல்ல மலையும் லீபனோனையும் பார்க்கும்படி உத்தரவு கொடுத்தருளும் என்று வேண்டிக் கொண்டேன். கர்த்தரோ எனக்கு செவி கொடாமல், போதும், இனி இந்த காரியத்தை குறித்து என் கூட பேச பேசாத அப்படி ஸ்டாப் பண்ணிட்டார். அப்படி ஸ்டாப் பண்ணதுனாலதான், அதனால மோசே எல்லாரையும் பிளஸ் பண்றாரு. பிளஸ் பண்ணிட்டு பிஸ்கா கொடுமுடிக்கு ஏறுறார். இல்லைன்னா அந்த இடத்துல அழுது கெஞ்சிருப்பார். ஜனங்களை அழிக்க போறேன்னு சொன்னார்ல, மோசே கெஞ்சினான் கெஞ்சினான். மிரியாம அடிச்சார்ல, கெஞ்சினான். ஜனங்களுக்காக கெஞ்சினவன், மிரியாமுக்காக கெஞ்சினவன் தனக்காக கெஞ்ச வேண்டாமா? ஏன் கெஞ்சல? அந்த ஜெப ஆண்டவர் இல்லப்பா வேண்டாப்பா ஸ்டாப் பண்ணிட்டார், வேண்டான்ட்டார், நீ இனி கேட்காத, இனி இந்த காரியத்தை குறித்து என்கிட்ட பேசாதன்ட்டார். ஓகே, அப்போ ஆண்டவர் அந்த காரியத்தை செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னா பாருங்க, மூணு தடவை இயேசு ஜெபம் பண்றார். நாலாவது தடவை ஜெபம் பண்ண விடல, தூதனை வந்து ஸ்டாப் பண்றார். தூதனை அனுப்பி பலப்படுத்தினார். ஓகே, இல்ல இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமா? இயேசுவின் ஜெபம் அங்க கேட்கப்படல பாத்தீங்களா? பவுல் சொல்றார், இந்த முள்ளை என்னை விட்டு நீங்கும்படி செய்யுங்க. ஆண்டவர் கிருபை உனக்கு போதுன்றார். முள்ளை நீக்கல, ஜெபம் கேட்கப்படல. சில ஜெபங்கள் கேட்கப்படாது. ஆனா சில காரியத்துக்கு தொடர்ந்து ஜெபம் பண்ண வச்சிட்டு இருக்கிறார். ஆமா, இன்னைக்கு நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஆண்டவர் தொடர்ந்து உங்களை சில காரியத்துக்கு ஜெபம் பண்ண வைக்கிறார்னா நிச்சயமாய் பதில் வரும். வயசானாலும் பதில் வரும். சகரியாவே, நீ உயிரோடு இருக்கும் போதுதான் பதில் வரும். சகரியா மரித்ததுக்கு அப்புறம் எலிசபெத்திட்ட வந்து, பயப்படாதே, உன் புருஷனுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. இனி கேட்டா என்ன, கேட்கலன்னா என்ன, இனி கேட்டா பெரிய பிரச்சனை ஆயிரும். இல்ல, ஆண்டவருக்கு தெரியுங்க, அவர் சகலத்தையும் ஆதி நாதியின் காலத்தில். ஆமென்.